அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நிறைய வாடிக்கையாளருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஃபோன் மூலிமா ஒரு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் குடும்பத்தை கெடுக்குமா, பணத்தை கெடுக்குமா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கேள்வி இருக்குது. ரெண்டில் ராகு இருக்கவே கூடாது சார், குடும்பத்தை ரெண்டாம் இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும் சார், ராகுக்கு அதெல்லாம் இருக்கவே கூடாது சார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். இதில் ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் மட்டுமே அந்த ராகுவுடைய திசை வந்து நடந்தாதான். இந்த ராகு திசை நடக்கலைன்னா அதை பற்றி நமக்கு கவலை இல்லை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ராகுக்கு எந்த காரணத்தை கொண்டும் சூரிய சந்திரரின் தொடர்போ செவ்வாய் சனியுடைய தொடர்போ இருக்கக்கூடாது. இதில் ஏன் சந்திரனை சொல்கிறேன் அப்படின்னா, அவர் ஒரு வேளை வளர்பிறையாக இருந்து பௌர்ணமிக்கு கிட்டத்தில் இருக்கும்போது அவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பலனை கொடுக்கும். ஆனால் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் எல்லா நாளும் வளர்பிறையாக இருக்கிறது இல்லை, எல்லா நாளும் பௌர்ணமிக்கு கிட்ட இருக்கிறது இல்லை. சரிங்களா? குரு பகவான் ராகு பகவான் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். குறிப்பாக இப்போ நம்மளுடைய சப்ஜெக்ட் என்னன்னா ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துல என்ன இருக்குது? படிப்பு இருக்குது, குடும்பம் இருக்குது, காசு இருக்குது. சரிங்களா? நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய வரவுகள் பூரா ரெண்டு தான். குடும்பஸ்தானம், தனம், குடும்பம், வாக்கு, கண்கள், முகம். ஓகேங்களா? இது எல்லாமே ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தால் தோஷத்தை தான் செய்யுமா அப்படின்னா, இது ஏற்கனவே நம்ம குரு பார்த்த ராகு வந்து அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க வீடியோவில் இருக்கும். எனக்கு டிஸ்கிரிப்ஷன்லாம் எனக்கு செட் பண்ண தெரியாது. நீங்கள் நம்மளுடைய சேனலில் Online Astro Trichy TV உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு உள்ளே இருக்கும், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போது ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் அது எல்லாருக்கும் கெடுக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்கலாம். பொதுவாக ராகு ஒரு முழு பாவகிரகம், ஆனால் போகக்காரகன்னு சொல்கிறோம். அப்போது ராகுவுடைய தன்மை என்னென்னா, இருக்கிற வீட்டை கெடுத்து ஜாதகருக்கு ஒரு வகையில் நல்ல ஒரு யோகா அமைப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் இப்போ நம்ம சொன்ன ஒரு சில டிப்ஸு நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டது, இந்த வீடியோவிலையும் அதே பாயிண்ட்டை பேச வேண்டாம், பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லக்னம், உதாரண லக்னம் ஒன்று எடுத்து அந்த லக்னத்தை போட்டு அது ஒரு உண்மை ஜாதகம், இவங்களுக்கு ராகு தசை நடக்கும்போது என்ன பலன் கொடுத்துச்சு, கெடுத்துச்சா கொடுத்துச்சா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க.
லக்னம் ரிஷப லக்னம், நல்லா கவனிச்சுக்கோங்க. லக்னம் ரிஷப லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி. புரியுதுங்களா? இங்கே ராகு இருக்கிறார் மீனத்தில். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கேது இங்கே இருப்பார். சரிங்களா? இங்கே இருக்கக்கூடிய ராகுக்கு இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் பார்வை இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஜாதகத்தில் குரு இங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த அமைப்பை பாருங்க. லக்னம் ரிஷப லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி. சரிங்களா? இவருக்கு ராகு தசை வருது. ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறாருன்னு வச்சுங்களேன். ராகுடைய திசை வருது. இந்த ராகுடைய திசையில இவருக்கு என்ன கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல ராகு இருக்கக்கூடிய வீடு எங்கன்னு பாருங்க, 11ஆம் இடம். அப்போ 11ஆம் இடம் அப்படிங்கிற அமைப்புல ராகு வந்து என்ன அமைப்பை தரணும்? 11ஆம் இடத்துல ராகு. 11ஆம் இடங்கிறது என்னங்க? 11ஆம் இடத்துல லாபம் தானே இருக்கு. அப்போ 11 லாபம், மூத்த சகோதரம், இதை சார்ந்த ஒரு வீட்டில் இருக்கிறாரு. இந்த ராகு அமர்ந்த வீட்டின் அதிபதியான குரு இந்த இடத்துல கும்பத்துல வக்ரகதியில இருக்கிறாரு. அவர் 11க்கு மட்டும் இல்லை, அவர் 11க்கும் அதிபதி, 8க்கும் அதிபதி. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ராகு எடுத்தோன்னெல்லாம் லாபம் தராது. ஐயோ 11ல இருக்கே, 11ஆம் இடத்துல ராகு இருக்கே, எடுத்தோடனே நமக்கு லாபத்தை கொடுத்துரும் அப்படின்லாம் தயவுசெய்து தப்பு கணக்கு போடாதீங்க. 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுக்கு வீடு கொடுத்த குருவின் இன்னொரு காரகத்துவம், இன்னொரு ஆதிபத்தியம் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து தன்னுடைய 4ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். பார்க்கிறாருல்ல? சரிங்களா? இவருக்கு ராகு திசை ஆரம்பித்த உடனே ராகு திசையில நல்லா கவனிச்சுங்க. இப்போ நம்ம பார்க்கலாம், கொஞ்சம் டெப்த்தாகவே நான் இந்த அமைப்பை போடுறேன். ராகு திசையில ராகு புத்தி, இந்த ராகு திசையில ராகு புத்தியில இவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாதிப்பு இவர் வந்து உடல்நல கோளாறு வந்துச்சு. உடல்நல கோளாறு, கண்கள் சார்ந்த பிரச்சனை. சரிங்களா? உடல்நல கோளாறு, கண்கள் சார்ந்த பிரச்சனை, இது ரெண்டுமே ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு கொடுத்துட்டார். நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் கண்கள் சார்ந்த பிரச்சனை வந்திருக்கு, ஏன் சார் உடல் நலம் சார்ந்த ராகு திசையில் ராகு புத்தியில் என்ன சார் எடுத்தோன்னே எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ராகு உட்கார்ந்த வீட்டினுடைய அதிபதி அந்த வீட்டுக்கு 12ல மறைஞ்சு வக்ரம் பெற்றிருக்கிறார். அந்த அவர் ராகுவை வந்து செவ்வாய் 8ஆம் இடத்துலேருந்து பார்க்குறார். சரிங்களா? செவ்வாய்னா மருத்துவ கிரகமா? சரிங்களா? ராகு 11ஆம் இடத்துல இருக்கா? சரிங்களா? அப்போ செவ்வாய் வந்து ராகுவை பார்க்கும்போது செவ்வாயின் தன்மைகளை கவர்ந்தெழுத்து தன்னுடைய திசையில் அவர் செய்வார் அப்படின்னு. ராகு திசையில ராகு புத்தியில இந்த ரெண்டு விஷயமும் நடந்துச்சு. சரி, கண்களை ஏன் கெடுத்துச்சு? ராகுக்கு எட்டுல பாருங்க, ஒளி, அதாவது ஒளி கிரகங்கள் சூரிய சந்திரர்களை கொடுத்தாலும் இங்க வந்து லென்ஸ், அந்த கண்ணுல இருக்கிற அந்த லென்ஸ் கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனை நம்ம சுக்கிரனால தான் நிர்ணயம் செய்யப்படுது. அப்போ ராகுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது ராகு திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில ராகு புத்தி, இது ரெண்டுமே இவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். சரிங்களா? கண்கள் சார்ந்த பிரச்சனை கொடுத்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இவருக்கு ராகு திசை இருந்துச்சுன்னா, அதாவது ராகு திசையில ராகு புத்தி முழுக்க இவர் ரொம்ப தான் கஷ்டப்பட்டார். ஆனால் ராகு திசை முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த ஜாதகருக்கு சனி புத்தி வந்துச்சு. சனி இங்க இருந்தார், திக்பலம் அடைஞ்சிருந்தாரு. இவர் சனி புத்தி வந்தோடனே தொழில் ஒரு தொழிலை கொடுத்துச்சு, அந்த தொழிலில் லாபத்தை கொடுத்துச்சு. ஏன்னா ராகுக்கு திரிகோணத்துல சனி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரிங்களா? சரி, என்னங்க சார் நீங்க ரெண்டுல ராகு இருந்தா கெடுக்குமான்னு கேட்டுட்டு எப்படி எப்படியோ பலனை கொண்டு வரீங்களே அப்படிங்கிறீங்களா? கரெக்டு. முதல்ல ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு இந்த ஜாதகத்துக்கு ராகு என்ன செஞ்சிச்சு அப்படிங்கிறது நீங்க உங்களுக்கு முதல்ல நல்லா புரிய வச்சுட்டு அதன் பிறகு ரெண்டாம் இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அது. சரிங்களா? ராகு திசையில சனி புத்தியில நல்ல தொழில் உயர்வை கொடுத்துச்சு. ராகு திசையில அதன் பிறகு புதன் இங்க இருக்கிறார். ராகு திசையில புதன், இந்த ராகு திசையில புதன் புத்தியில தொழில் மாற்றத்தை கொடுத்துச்சு. முற்றிலும் சனி புத்தியில அவர் பார்த்த தொழிலிருந்து அப்படியே புதன் புத்தியில தொழில் மாறிடுச்சு. சரிங்களா? புதன் கேது ஆவரேஜா போச்சு. சுக்கிரன் வரும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அமைப்புலேயே மறுபடியும் அந்த கண் சார்ந்த பிரச்சனை அதெல்லாமே திருப்பி வந்துச்சு. திருமணமாச்சு. திருமணமாகி அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிகழ்வா அப்படியே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்து ராகு திசையில கடைசி ஃபுல்லாகவே இவர் முடிச்சிட்டாரு. இவருக்கு ஆவரேஜா ராகு திசை என்ன பண்ணுச்சுன்னா, நல்லா கவனிச்சுங்க, 100க்கு 60% நல்ல பலன்களை கொடுத்துச்சு. இவர் வீடு கட்டிட்டார். நல்லா புரிஞ்சுங்க, இவர் வீடு கட்டிட்டார். இங்க நல்லா பாருங்க, இந்த ஜாதகத்துல எங்கேயாவது இந்த ராகுவை குரு பார்க்குதா? சுக்கிரன் பார்க்கறாரா? சந்திரன் எங்கேயாவது இருந்து பார்க்கறாங்களா? சந்திரன்லாம் இங்க நான் போடலை, சந்திரன் இந்த இடத்துல. அப்ப புதன் இங்க இருக்குன்னா சந்திரன் வந்து வளர்பிறையில தான் இருப்பார். ஓகேங்களா? அந்த அமைப்புல பார்க்கும்போது இங்க ராகு குருவுடைய வீட்டுல மட்டும்தான் இருந்திருக்கிறார். சரிங்களா? அதுக்கு இது. ஆனா அதே நேரத்துல இந்த மீதி 40% மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையும் கொடுத்தார். குரு பார்வை இருந்துதான் ராகு யோகத்தை கொடுக்கணும்னு இல்லை, குரு பார்வை இல்லாமலும் ராகு யோகத்தை கொடுத்துச்சு. சரிங்களா? அதற்கு நம்ம முதல்ல இந்த விஷயத்த மைண்ட்ல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம வந்து போட்டிருக்கோம். ரெண்டாவது, நம்ம எல்லாமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ராகு வந்து குருவின் பார்வையில இருந்தால்தான் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து கிடையாது. அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ அமைப்பு வந்து முதல்ல போட்டு புரிய வச்சோம். சரிங்களா? சரி, பாருங்க, இப்போ இன்னொரு உதாரண ஜாதகம் போடுறேன். இதுதான் நம்மளுடைய சப்ஜெக்டுக்குள்ளார வரேன். ராகுவை கணிக்கிறது ரொம்ப சிக்கல், ஆனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. நல்லா கவனிங்க. அவர் ரிஷப லக்னம் போட்டேன்னா இப்போ ரிஷப லக்னம் போட வேண்டாம், வேற ஒரு லக்னம் போடலாம். இங்கே பாருங்க, மகர லக்னம் போட்டால் ரெண்டாம் இடம் இங்கே வரும். சரி, நான் ரிஷபமே போடுறேன். ரிஷப லக்னம் 2ல் ராகு. இந்த புதன் எங்கே இருக்கிறாருன்னு மட்டும் பாருங்க. இந்த புதன் இங்கே, குரு இங்கே. இந்த லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, புதன் அங்கே கிடையாது, சுக்கிரன் இங்கே இல்லை. நம்ம இப்போ வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சனி செவ்வாய் எதுவுமே ராகுவை தொடர்பு இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல சனி, நல்லா கவனிங்க. இப்போ ரிஷப லக்னம் 2ல் ராகு. இப்போ இவர் இந்த தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த அந்த 3 விஷயத்த இவர் இங்கே வந்து பிரச்சனை கொடுக்கணும். பிரச்சனை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? நம்ம என்ன ரூல் சொல்லி கொடுத்தோம்? ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் நட்சத்திரம் கொடுத்த கிரகமும் வலிமையா இருந்தா யோகம். முதல்ல ராகுக்கு வீடு கொடுத்த கிரகத்தோட பார்ப்போம். ராகு புதனுடைய வீட்டில் இருக்குது. ராகுக்கு வீடு கொடுத்த புதன் இங்க இந்த வீட்டில், அதாவது கன்னி வீட்டில் வச்சோம். இந்த வீட்டில் புதன் ஆட்சி அடைஞ்சிருந்தா இங்க ராகு தசை வேற மாதிரி பலன் செஞ்சிருக்கும். ஆனா ராகுக்கு வீடு கொடுத்த புதன் இங்க உச்சம் அடைஞ்சனால இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய புதனின் காரகத்துவத்துல மிகப்பெரிய ஒரு அளவுல ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்ல இருக்கிறார். சரிங்களா? நிறைய சம்பாதிக்கிறார். வாழ்க்கையில ஒரு 30-35 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு அதுக்கு மேல ஒரு நல்ல தொழில் அமைப்பை கொடுத்து இந்த ராகு கொண்டு போய் உட்கார வச்சுச்சு. சரிங்களா? இவருடைய ராகு திசையில வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இவர் கஷ்டத்தை தான் அனுபவிச்சார். நான் முன்னாடி ஒரு ஜாதகத்தை போட்டேன், ராகுவை குரு பார்க்கல. இப்போ ஒரு ஜாதகத்தை போட்டிருக்கேன், குரு 9ஆம் பருவே ராகுவை பார்க்கறாரு, குரு வக்கரம் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இந்த குரு 9ஆம் பர்வையா ராகுவை பார்த்தும் ராகுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சமாக இருந்தும் இவர் வந்து இந்த அளவு கஷ்டப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? நம்ம நல்லா ஆய்வு செய்யணும். நல்லா கவனிங்க. குருவின் பார்வையில் இருந்தாலும் இங்க ராகு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதியுடைய சாரம் புனர்பூசம். இங்க குரு வந்து பாத்தீங்கன்னா சுவாதி, ராகுவின் சாரம். இந்த ரெண்டு பேருமே இங்க குரு ராகு மாதிரி செயல்படுவார், ராகு குருவை மாதிரி செயல்படுவார். அப்ப இவருடைய பார்வைக்கு இங்க வேல்யூ வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஜோதிடத்துல எவ்வளவோ நுணுக்கம் இருக்கு. இவருக்கு திருமணம் லேட்டாக தான் நடந்துச்சு, 31 வயசுல தான் திருமணம் நடந்துச்சு. ஓகேங்களா? இவர் வந்து புதனின் துறையில நல்ல ஒரு உயரத்துல இருக்காங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க குடும்ப வாழ்க்கையில முதல்ல ஒரு பாதிப்பை கொடுத்துச்சு. இவங்க ஒரு பெரியமாவே இல்லை, ரெண்டாம் இடம் பெரியமா இருக்குல்ல, உயிர்காரகத்துவத்தில் பெரியமாவே இல்லை. இவங்களுடைய திருமணம் ரெண்டாம் வீட்டை குரு பார்த்தால் நல்லபடியாக திருமணம் நடக்கும், ஊரறிய திருமணம் நடக்கும். 10ஆம் இடத்தையும் கௌரவசாத்தையும் பார்த்து, பட் இவங்க லவ் மேரேஜ். சரிங்களா? ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் கல்யாணம் பண்ணாங்க. இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்குது. அதாவது என்ன காரணம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, லக்னத்தினுடைய அதிபதி 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்றிருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய வீடு பகை வீடாக இருக்கிறனால இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய பலன்களையும் ஒரு தோய்வு ஏற்பட்டு தான் நடக்கும். இங்க உடனே நம்ம ராகுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சம், அதனால ராகு திசை தூக்கம் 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 அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனா இவர் ராகு திசையில முதல் பகுதியில ஆவரேஜா ஒரு யோகத்தை அனுபவிச்சாரு. ரெண்டாம் பகுதி தான் இவருக்கு நல்லா தூக்கி விட்டுச்சு. ஓகேங்களா? அப்ப ராகு திசையில பின்னாடி நடக்கக்கூடிய புத்திகள் என்ன? சூரிய சந்திர செவ்வாய் புத்தி. நான் கூட கேட்டேன், சார் நீங்க ரிஷபமா மேசமா அப்படின்ட்டு நான் கேட்டேன். ஏன்னா சூரிய சந்திரர் செவ்வாய் புத்தி பூரா மேசத்துக்கு தான் யோகத்தை கொடுக்கும். அவர் இல்லை சார் நான் ரிஷபம் தான் அப்படின்னு சொல்லிட்டார். இது 1981 பிறந்த ஜாதகம். ஓகேங்களா? அப்போ குரு ராகுவை பார்த்துமே கூட அந்த ராகு திசையில இவர் பெரும் அளவில் ஒரு பெரிய புகழை அடையலை. சரிங்களா? அதே நேரத்துல முன்னாடி ஒரு ஜாதகம் போட்டோம்ல, அந்த ராகு மீனத்துல தான் ராகு இருந்துச்சு. ஓகேங்களா? அவருக்கு குரு பார்வையெல்லாம் இல்லை, செவ்வாயுடைய பார்வை மட்டும்தான் இருந்துச்சு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்துச்சு. 100க்கு 60% யோகத்தை கொடுத்துச்சு. இந்த ராகு வந்து தன்னுடைய திசையில வந்து எவ்வளவு கொடுத்துச்சு அப்படின்னா 100க்கு 30 மார்க்கு தான் கொடுத்துச்சு. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டார். ராகு திசை முடிகிற வரைக்கும் எப்படா ராகு திசை போகும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஃபீல் பண்ற அளவுக்கு வச்சிருச்சு. அப்போ ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா மட்டும் குடும்பத்தை கெடு. இப்போ அவர் குடும்பத்தோட நல்லா சந்தோஷமா நிம்மதியாக தான் இருக்கிறார், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப ரெண்டுல ராகு இருந்தா நல்லா கவனிங்க, இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உயிர் காரகத்துவத்தை கெடுத்துரும், குடும்ப உறவுகள் மேல ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். சரி, குருவின் பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்கு, குடும்பம் நல்ல குடும்பம், இவருக்கு அமைஞ்ச மனைவி சூப்பர் மனைவி, நல்ல ஒரு சப்போர்ட்டிவான பர்சன், ரெண்டாம் இடம் தானே குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். அதனால ரெண்டுல ராகு இருந்தா பொதுவா தோஷம், குரு பார்த்த ராகு வந்து யோகம் செய்யும், குரு பார்க்காத ராகு வந்து கெட்டது செய்யும்னு கிடையாது. ஒரு ஜாதகத்துல ராகு யோகத்தை செய்யும். நல்லா கவனிங்க, ராகுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சம் மட்டும் நினைக்காதீங்க. லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி உச்சம், லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பாருங்க 8ஆம் இடத்துல இருந்து அவரை பார்க்கிறார், இந்த லக்னத்துடைய ராஜயோகாதிபதி. இப்படியெல்லாம் இருந்துமே சரிங்களா, ராகு திசையில அவருக்கு ஆவரேஜான பலன் தான். ஆனா இதுக்கு அடுத்து குரு திசை வந்து இங்க நான் தான் சொன்னேன் இல்லைங்க, ராகு புனர்பூசம் இவர் குரு மாதிரி செயல்பட்டுட்டார். இங்க குரு ராகு மாதிரி இங்க குரு திசை இவருக்கு நல்லா தூக்கி விட்டுட்டு போகுது. இந்த லக்னத்துக்கே அவர் ஆகாத ஆளு.
ஆதிபத்திய விசேஷம் இல்லாத இருந்த போதிலும் இந்த அமைப்பு நல்ல யோகத்தை செய்யுது அப்படின்னு அர்த்தம். எனவே ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கு, நான் நிறைய பேரை பார்க்குறேன், அவங்களுடைய குழந்தைங்களுடைய ஜாதகத்துல எடுக்கிறாங்க, அவங்களே பார்க்குறாங்க, ரெண்டுல ராகு இருக்கு சார், அதனால என் பிள்ளைக்கு ராகு கேது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நீங்க வரவே கூடாது. புரியுதுங்களா? அவருக்கு வீடு கொடுத்த கிரகம், நட்சத்திரம் கொடுத்த கிரகம், அவரை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, அவர் லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி பார்க்குறாரா, லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி பார்க்குறாரா, இப்படி பலகட்ட ஆய்வுகள் எடுத்து முடிவு பண்றதுக்கு ஒரு ஜோதிடருக்கே எப்படியும் ஒரு 15 வருஷம் அனுபவம் தேவை. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பஞ்சாங்கத்தை வீட்டில் வாங்கி வச்சுட்டு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கு, என் பிள்ளைக்கு ராகு கேது இருக்கு அப்படின்னு ஒரு தவறான கண்ணோட்டத்தை பரப்புவது விட்டுறணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். ரெண்டுல ராகு இருந்தால் கெடுக்கும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி குரு பார்த்த ராகு கொடுக்கும்னு சொல்ல முடியாது, குரு பார்க்காத ராகு கெடுக்கும்னு சொல்ல முடியாது. அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு உதாரணம் போட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இதை நான் கடைசியில தான் சொல்லணும்னு நினச்சேன், அதனால கடைசியிலே சொல்கிறேன். நம்ம வீடியோ இனிமேல் 2 நாளைக்கு ஒரு முறை தான் வீடியோ வரும். அதனால் நம்மளுடைய வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். தொடர்ச்சியாக நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.